Hari Narayana துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது தமிழ் மாத ராசி பலன், குரோதி ஆண்டு மாசி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். கடக ராசி காலபுருஷனுக்கு நான்காவது ராசி. புனர்பூசம் நாலாம் பாதம் பூசம் ஆயில்ய நட்சத்திரம் உள்ளடக்கியது. சந்திர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இந்த தமிழ் மாதம் மாசி மாத கிரகங்கள் இந்த கடக ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது. ஏழாம் இடத்து அதிபதி சனி எட்டாம் இடத்துல இருக்கிறார். அஷ்டமத்து சனி போயிட்டுருக்கு. இது நாள் வரைக்கும் 11ஆம் இடத்துல குரு இருந்தும் பிரயோஜனம் இல்லை. ஏன்னா வக்ரகதியில் இருந்தார். இப்போ அவர் வக்ர நிவர்த்தி ஆகிவிட்டார். அப்போ 11ல் குரு இருப்பது சுப பலன். இப்போது உங்களுக்கு யோகமான, அதாவது யோகாதிபதி அவர், இப்போ பாக்கியாதிபதி 11ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப ரொம்ப பெரும் யோகம்னு சொல்லணும். மற்றபடி குரு பார்வை கோடி நன்மை. 5ஆம் இடம் 7ஆம் இடம் குரு பார்க்குது, 3ஆம் இடத்தையும் குரு பார்க்குது. அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த கடக ராசிக்கு முதல் தர யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் 12இல் மறைந்திருக்கிறார். இது மைனஸ் தான். அப்போ அதாவது 5க்கும் 10க்கும் ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் 12இல் மறைவது என்பது செலவினங்களை காட்டுகிறது. புத்திர புத்திரிகளால் செலவினங்கள் ஏற்படும். அது சுப செலவாகவும் இருக்கலாம், மருத்துவ செலவு அசுப செலவாகவும் இருக்கலாம். 10ஆம் இடத்து அதிபதி 12இல் இருக்கிறார், அது சுப செலவாகவும் இருக்கும். ஏன்னா நீங்கள் கடனை உடனே வாங்கி தொழிலை விரிவாக்கம் பண்ணணுங்கிற ஒரு மோட்டிவேஷனில் இருப்பீங்க. கேட்குற இடத்துல காசு பணம் கிடைக்கும். அப்போது கடனை வாங்கி தொழிலை விரிவாக்கம் பண்ணலாம். அப்போது விரயம் சுப விரயமாகவும் இது அமையப்போகிறது. அசுப விரயமும் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களை பொறுத்தவரையிலையும் ராசிக்கு 2ஆம் இடத்தை சனி பார்வையில் இருக்கிறது.
அஷ்டமத்து சனி நடக்குது. அசிங்கப்பட வைக்கும், அவமானப்பட வைக்கும். பிரச்சனைகள், குடும்பத்தில் பிரச்சனை, வெளியில் பிரச்சனை, வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனை, தொழில் பண்ணுற இடத்துல பிரச்சனை, நட்பு வட்டாரங்களில் பிரச்சனை, இப்படி பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லக்கூடிய அமைப்பு, அசிங்கம் அவமானத்தை சந்திக்கக்கூடிய ஒரு நேரம். அது மட்டும் இல்லை, ஒரு 60 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு கை கால் வலி, முட்டு வலி, முதுகு வலின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையும் இருக்கும். இந்த இரண்டாம் இடத்து அதிபதி சூரிய பகவான் எங்கே போய் அமர்ந்திருக்கிறார் பாருங்க, 8ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறது. அதுவும் சனி பகவானோடு அமர்ந்திருப்பது சரியில்லாத ஒரு சூழல். இப்போ குடும்பத்தில் அங்கிருந்து சனி 2ஆம் இடத்தை பார்க்குறதால குடும்பத்தில் கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவு, பிரச்சனைகள், பஞ்சாயத்து, போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு அப்படின்னு போகக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். அது மட்டுமல்ல, உங்களுக்கு வரவேண்டிய பணம் கைக்கு வந்து சேராது. ஆனால் கொடுக்குற இடத்துல கரெக்டாக சொக்காய் பிடிச்சி காசை கொடுங்கன்னு கேட்பாங்க. உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கிடைக்குமா என்று எதிர்பார்க்காதீர்கள். இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம், தனஸ்தானம். அதை சனி பார்க்கறதால குடும்பத்தில் பிரச்சனை, தன வரவில் பிரச்சனை இருக்கும். கொடுக்கல் வாங்கல் கண்டிப்பாக செய்யக்கூடாது. மற்றபடி மூணாம் இடத்தில் கேது இருந்த போதிலும் குரு பார்வையில் இருப்பது இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் நடக்கும். நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் கண்டிப்பாக வெற்றி பெறும். மற்றபடி நாலாம் இடத்து அதிபதி 4க்கும் 11க்கும் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிர பகவான் உச்ச நிலையை பெற்று இருக்கிறார். குரு பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெற்று இருக்கிறார். அப்போ நாலுக்குடையவன் உச்சமடைவது, ஆட்சி பெறுவது என்பது சிறப்பு. இதுவரைக்கும் வண்டி வாகனங்கள், அதாவது நான் டூ வீலர் வாங்கணும்னு ஆசைப்படுற பிள்ளைங்க, இல்லை ஃபோர் வீலர் வாங்கணும்னு ஆசைப்படக்கூடிய பெற்றோர்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு கனவு நிஜமாகக்கூடிய ஒரு நிலை, ஆசை நிறைவேறும்னு சொல்லலாம். டூ வீலரோ ஃபோர் வீலரோ வாங்கக்கூடிய அமைப்பு, இல்லை வீட்டுக்கு பெயிண்ட் பண்ணுறது, வீட்டை ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, டெக்கரேட் பண்ணுறது, அப்படி ஒரு சூழல் செல்வீர்கள். ஒரு சிலர் வீடு வாங்க, மனை வாங்க, தோட்டம் துறவு வாங்க கண்டிப்பாக இருக்கும். இல்லை ஒரு சிலர் பிள்ளைகளை கல்விக்காக உயர்கல்வி படிக்க வைக்கவோ இல்லை வெளிநாட்டுக்கு அனுப்பி படிக்க வைக்கக்கூடிய ஒரு சூழலும் ஒரு சிலருக்கு ஏற்படும். மற்றபடி நாலாம் இடத்து அதிபதி நல்ல நிலையில் இருப்பதால் தாய், தாய் வழி சொந்தங்களால் ஆதாயம் கண்டிப்பாக உண்டு. அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் உண்டு. வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்த, சவாரி ஓட்டி பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கும் நல்ல சவாரிகள் கிடைக்கும். சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியில் கேமராவுக்கு முன்னால் இயங்குபவர்கள், கேமராவுக்கு பின்னால் இயக்குபவர்கள், அதாவது நடிகர், நடிகை, டெக்னீஷியன், எடிட்டர், கேமராமேன் யாராக இருந்த போதிலும் அவங்களுக்கு வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும். ஏற்கனவே வேலை பார்த்துருந்தால் இன்னும் ஒரு வாய்ப்பும் கிடைக்கும். அப்போ நல்ல சம்பாத்தியம், சன்மானம், சந்தோஷம் நிச்சயமாக உண்டு. ஐந்தாம் இடத்து அதிபதி 12இல் மறைந்தாலும் ஐந்தாம் வீட்டை குரு பார்ப்பதால் சந்தோஷமாக இருப்பீங்க. சீட்டாட்டம், race, lottery, speculation, online business இப்படி இதில் ஈடுபாடு உள்ளவருக்கு சந்தோஷமாக இருப்பீங்க. பிள்ளைகளால் பெருமிதம் கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. பூர்வீக சொத்தின் மூலம் லாபம் கிடைக்கும். ஒரு சிலர் பூர்வீக சொத்தில் அந்த ஏரியாவில் இன்னும் ஒரு இடம் வருது, விலைக்கு வருது, வாங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் வாங்கலாம். பிள்ளைகள் உயர்கல்வி படிக்க வைப்பீங்க, அவங்க நல்லா படிப்பாங்க. சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலம். குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டம் குழந்தை பேருக்கான ஒரு அம்சம் இருக்கிறது. மற்றபடி உங்களுக்கு ஏழாம் வீட்டை குரு பார்க்கிறார். அஷ்டமத்து சனி போயிட்டு இருந்தாலும் ஏழாம் வீட்டை குரு பார்ப்பதால் கணவன் மனைவி இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகி அந்யோன்யமாக ஓரளவுக்கு விட்டு கொடுத்து பரஸ்பரம் ஒற்றுமையாக குடும்பத்தில் சந்தோஷமாக ஈடுபாடு பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு. நண்பர்கள்கிட்டையும் உங்களுக்கு கருத்து வேறுபாடு, நண்பர்களை ஓடி ஒளிவாங்க, நீங்கள் அவங்கள பார்த்து ஓடி ஒளிஞ்ச காலங்கள். இனி நண்பர்கள் உங்களுக்கு உறவாடுவார்கள். நண்பர்களால் ஆதாயம், உறவினர்களால் கூட நன்மைகள் நடக்கும். மொத்தத்தில் இந்த டோட்டல் சமூகமே உங்களுக்கு ஆதரவாக இயங்கும் என்று சொன்னால் மிகையாகாது. அஷ்டமத்து சனி நடந்தாலும் குரு இது நாள் வரைக்கும் வக்ரகதியில் இருந்தார். இப்போ வக்ர நிவர்த்தி பெற்று பார்க்கிறார் என்று சொன்னால் கண்டிப்பாக நல்ல பலனையே தரக்கூடிய ஒரு அமைப்பு. 11ஆம் இடத்தில் சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம், 11ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார். பொருளாதாரத்தில் உங்களுக்கு அளவு கடந்த சுபிட்சம், அளவு கடந்த வருமானம், காசு பணம் ஐயோ தங்களையே வருமானமே வரலையேன்னு வருத்தப்பட்டவங்களுக்கு இப்போது நல்ல ஒரு சம்பாத்தியத்தை பார்ப்பீங்க. ஆனால் அதுக்காக செலவும் பண்ணக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா பத்துக்குடையவன் 12இல் இருக்கிறதால வரக்கூடிய வருமானத்தை அப்படியே வந்து நீங்கள் உங்கள் பிஸ்னஸ்லேயே மறுபடியும் உங்கள் தொழிலையே மீண்டும் போட்டுன்னா அதை தொழிலை விரிவாக்கம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக இருக்கிறது. அதில் குறிப்பாக அந்த காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை போன்ற துறைகளில் பணியாற்றக்கூடிய, அரசு துறையில் பணியாற்றக்கூடிய அலுவலர்கள் மற்ற அனைத்து அன்பர்களும் சரி எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். 12ஆம் இடத்தில் இருப்பதால் வேலைக்கு ரொம்ப 8 ஹவர் டியூட்டின்னா 10 ஹவர் 12 ஹவர் வேலை பார்க்கணும், அலைச்சல் இருக்கும். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லணும்.
எட்டாம் பார்வையாக இந்த செவ்வாய் ஏழாம் வீட்டை பார்ப்பதால் நண்பர்கள்கிட்ட நீங்கள் அனுசரித்து போவீங்க, விட்டு கொடுத்து போவீங்க. கணவன் மனைவியிடையே விட்டு கொடுத்து போவீங்க. சனி பகவானுக்கு பிரீத்தி பண்ணுங்க. சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். ஒன்பதாம் இடத்தில் சுக்கிரன் இருக்கிறார். சினிமா இண்டஸ்ட்ரி மட்டுமில்லை, கலைத்துறையில் வேலை பார்க்க யாராக இருந்தாலும் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு பொக்கிஷமான காலம். பேங்க்கில் வேலை பார்க்குறவங்க, இன்சூரன்ஸு, ஃபைனான்ஸு, மற்றபடி அரசு கருவூலம் போன்றவற்றில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட், டிரான்ஸ்ஃபர் இதெல்லாம் ஒரு சாதகமான ஒரு சூழல். வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தருமா? அனுகூலத்தை தரும். ஆனாலும் கூட சனி பகவான் உங்களுக்கு 10ஆம் இடத்தை பார்வையிடுவதால் அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது. மேலாமணிக்கே வேலை பார்க்க முடியாது. ஆஃபீஸ் போனோமா, வேலை பார்த்தோமா, வந்தோமா. 8 ஹவர் டியூட்டினா 10 ஹவர் இல்லை 12 ஹவர் கூட வேலை பார்க்கணும். வேர்வை சிந்தி வேலை பார்க்கணும். சொந்த தொழில் பண்ணுறவங்க கூட நான் நினச்சா திறக்கணும்னு நினச்சா மூடிட்டு வரணும்லாம் முடியாது. இப்போ இந்த காலகட்டம் ரொம்ப அநியாயத்துக்கு வேலை பார்க்க வேண்டிய சூழல் இருக்கும். ஏன்னா தொழில் ஸ்தானத்தை கர்மஸ்தானத்தை சனி பகவான் பார்ப்பது என்பது அந்த ஒரு நிலை. ஆதலால் உங்களுக்கு தொழிலில் உத்தியோகத்தில் நீங்கள் முயற்சி செய்யலாம், நல்லா வேலை பார்ப்பீங்க, வருமானம் வரும், குறையில்லை. ஆனால் அதிகப்படியான உழைப்பு தான் தேவைப்படுகிறதே ஒழிய மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த கடகராசியில் பிறந்தவர்களுக்கு கொஞ்சம் பார்த்து பேசுங்க. ரெண்டாம் இடத்து சனி பார்க்கறதால பேசுவதில் எச்சரிக்கை தேவை. கொடுக்கல் வாங்கல் வேண்டாம். குடும்ப உறுப்பினர்கள் மட்டுமில்லை, எல்லா யார்கிட்டையும் நீங்கள் எச்சரிக்கையாக பேசுவதாக இருந்தால் எந்த பிரச்சனையும் இருக்காது, சுமூகமாக செல்லும் அப்படின்னு சொல்லணும். 14, 15, 16, அதாவது மாசி தமிழ் மாதம் மாசி 14, 15, 16 ஆகிய தேதிகளில் சந்திராஷ்டம நாட்கள் வருவதால் புதிய ப்ராஜெக்டு புதிய வேலை எதுவும் செய்ய வேண்டாம். வழக்கமாக செய்யும் பணிகளை செய்து வாருங்கள். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. நீங்கள் முருகப்பெருமானை வணங்குங்கள், கந்த சஷ்டி கவசம் சொல்லுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். இந்த மாசி மாத அன்பர்களுக்கு சென்ற மாதம், அதாவது தை மாதத்தை விட இந்த மாசி மாதம் இந்த கடகராசியில் பிறந்தவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஏன்? குரு பகவான் இது நாள் வரைக்கும் வக்ரகதியில் இருந்தார். உங்களுக்கு லாபம் வர்ற மாதிரி இருந்தது, ஆனால் லாபம் வரலை. இப்போ 11ஆம் இடத்தில் உட்கார்ந்து அவர் வக்ர நிவர்த்தி பெற்று விட்டார். இப்போ கண்டிப்பாக ஃபினான்ஷியல் ரீதியாக சிறப்பாக இருக்கும். எண்ணிய செயல் ஈடேறும். மூத்த சகோதரர்களால் ஆதாயம் கிடைக்கும். நிச்சயமாக இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு, கடகராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த மாசி மாதம் ஒரு உயர்வான ஒரு சந்தோஷத்தை தரக்கூடிய மாதம் என்று சொன்னால் மிகையாகாது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.